உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சூளகிரியில் போதைப்பொருள் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டி. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு சூளகிரியில் போதைப்பொருள் விழிப்புணர்வு மினி மாரத்தான் போட்டி இன்று நடைபெற்றது. Indian king sports academy Shoolagiri J C I ஆகிய ஆகியவை இணைந்து உலக இயற்கை பாதுகாப்பு தினத்தை முன்னிட்டு போதைப்பொருள் விழிப்புணர்வு மினி மாரத்தான் போட்டியை கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரியை சுற்றி ஐந்து கிலோமீட்டர் தூரம் இன்று நடைபெற்றது. சூளகிரி வேளாங்கண்ணி பள்ளியிலிருந்து தொடங்கிய இந்த போட்டியானது மீண்டும் பள்ளி முடிவடைந்தது. போட்டியை மாவட்ட துணை சேர்மன் ஷேக் ரஷீத் கொடியசைத்து துவங்கி வைத்தார். இந்த போட்டியில் நூற்றி இருபது மாணவ மாணவியர்கள் கலந்து கொண்டு ஓடினார்கள். இதையடுத்து சூளகிரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக ஓசூர் எம்எல்ஏ வை பிரகாஷ், டிஎஸ்பி பாபு பிரசாந்த் ஆகியோர் பங்கேற்று போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து Indian king sports academy Shoolagiri கிளை சார்பில் நடந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு குங்குபு அசோசியேஷன் தலைவர் சரவணன் பங்கேற்று மாணவர்களுக்கு கருப்பு பட்டை மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் இந்த விழாவில் முன்னாள் எம்எல்ஏ முருகன், சூளகிரி ஒன்றிய திமுக செயலாளர் பாக்கியராஜ், தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் N V Ramachandran, Tamil Nadu kung fu association பொதுச் செயலாளர் பவித்ராமன், சமூக ஆர்வலர் சீனிவாசன், மஞ்சுநாத் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் பழனிசாமி.
சிஜோ சரவணன், தமிழ்நாடு குங்ஃபூ சங்கத்துடைய தலைவராக இருக்கேன். மது என்பது வாழ்க்கையில மனிதனுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகளை உண்டாக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். மனிதன் மதுவை குடித்த காலங்கள் போக இப்ப மது வந்து மனிதனை குடிச்சுக்கிட்டு இருக்கு. இது குறித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக இந்தியன் கிங் ஷாவ்லின் குங்ஃபு சார்பாக நம்முடைய பவித்ராமன் அவர்கள் வந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதற்காக நாங்கள் எல்லாருமே திரண்டு மாணவர்களுக்கு இந்த மதுன்றது எவ்வளவு பிரச்சனையா இருக்குன்ற விழிப்புணர்வை நாங்கள் வந்து ஏற்படுத்தி ஒரு சக்சஸ்ஃபுல்லாக போயிருக்கு. நம்முடைய எம்எல்ஏ, நம்முடைய கவுன்சிலர், டிஎஸ்பி எல்லாருமே வந்து இந்த ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த சூளகிரியில நமக்கு அந்த ஸ்கூல்ல நடந்தது. முக்கியமான அது போக நம்முடைய பவித்ராமன் அவர்களை வந்து குங்ஃபு கலையில வந்து சிறப்பான பங்- பங்களிப்பு செஞ்சதற்காக வேண்டி நம்முடைய மாணவர்களுக்கு பிளாக் பெல்ட் வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அதற்கும் அந்த மாணவர்கள் எல்லாருமே கலந்து அவருடைய தன்னுடைய திறன் திறனை வந்து வெளிப்படுத்தி நல்லபடியா செஞ்சிருக்காங்க. அவர்களுக்காக எல்லாருக்கும் நான் நன்றியை தெரிவிக்கிறேன். பெற்றோர், மாணவர்கள் எல்லோருமே சிறப்பாக செஞ்சாங்க. இந்த டெமான்ஸ்ட்ரேஷன் நல்லபடியா நடந்துச்சு. அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
சீனிவாசன். நாங்கள் வந்துட்டு கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதியில் வந்துட்டு இன்னைக்கு ஒரு மாரத்தான் போட்டி வச்சிருக்கோம். இது வந்துட்டு இந்த பகுதியில வந்து குடி அதிகமா முடிஞ்சிருச்சு. எந்த பகுதியில பார்த்தாலும் இறப்புகள் அதிகமா நடைபெற்று இருக்குது. இன்னைக்கு தமிழகத்தை தமிழக லெவல்ல பார்த்தோம்னா அந்த ப- எல்லா பகுதியில வந்துட்டு குறிப்பா சொல்ல போனா இளைஞர்கள் வந்துட்டு குடிக்கிறது அதிகமாயிடுச்சு. அதனால இந்த குடியை தடுக்கணும். அதே மாதிரி ஒரு குடி கொண்டு ஒரு விழிப்புணர்வு பண்ணுறதுக்காக இன்னைக்கு ஒரு மாரத்தான் போட்டி வச்சிருந்தோம். கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி பகுதியில் வச்சிருந்தோம். இந்த மாரத்தான் போட்டி மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. இங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சிறப்பு ஏற்பாடு வந்துட்டு கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் நமது வை பிரகாஷ் எம்எல்ஏ அவங்கெல்லாம் வந்து பங்கேற்றாங்க. அதே மாதிரி நம்ம டிஎஸ்பி வந்துட்டு பாபு பிரசாந்த் அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்க. இது எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியா இருக்குது. இந்த விழிப்புணர்வு வந்து சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மற்றும் மருத்துவர்கள் மற்றும் வந்துட்டு இந்த குங்ஃபு முன்னாள் அதிகம் முன்னாள் மாஸ்டர்கள் எல்லாரும் கலந்துட்டு இருக்காங்க. இது எங்களுக்கு பெருமையா இருக்கு. மற்றும் வந்துட்டு இங்க பெல்ட் டெஸ்ட் வச்சு அவங்களுக்கும் இந்த சிறப்பு பட்டைகள்லாம் வழங்கியிருக்கோம். இது எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சியா இருக்குது. இதே போல எல்லா பகுதியிலும் விழிப்புணர்வு செய்யணும்ட்டு இந்த சூளகிரி பகுதியில் நாங்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
என் பேர் பவித்ராமன். இந்தியன் கிங் ஸ்போர்ட்ஸ் அகாடமி மூலமா பல வருஷம் பசங்களுக்கு கும்பு அண்ட் சிலம்பம்லாம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இன்னைக்கு ஒரு புதுவிதமா இருக்கணுன்றதுக்காக மினி மாரத்தான் இயற்கை பாதுகா உலக இயற்கை தின பாதுகாப்பு தினத்தை ஒட்டி மதுவிலக்கு ஆஹ் மதுவிலக்கு வச்சு ஆஹ் போதைப் பொருள் தடுப்பு அப்படின்ட்டு மினி மாரத்தான் அஞ்சு கிலோமீட்டர் நடத்திருந்தோம். அதுக்கப்புறம் நம்ம இங்க கும்பு கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறதுனால பத்து பதினஞ்சு பசங்க வந்துட்டு பிளாக் பெல்ட் வாங்கினாங்க. அதே சேம் கலர் பெல்ட் எல்லாம் போட்டு பசங்களுக்கு ஒரு விழிப்புணர்வை எடுத்திருக்கோம். அவேர்னஸ்க்காக இந்த விழிப்புணர்வு மாரத்தான் நடத்தி ஆஹ் நூறு நூத்தி இருபது பசங்களுக்கு மேல மாரத்தான் பங்கேற்று அவங்களுக்கு பார்ட்டிசிபேஷன் மெடலு, வின் பண்ணவங்களுக்கு கேஷ் அவார்டு கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் பத்தாயிரம் ரூபாவும், செகண்ட் ப்ரைஸ் அஞ்சாயிரம் ரூபாய், தேர்ட் ப்ரைஸ் மூணாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்த் ப்ரைஸும் கொடுத்து அது ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கோம். இதில் கேர்ள்ஸுக்கு தனியாகவும் பாய்ஸுக்கு தனியாகவும் நடத்திருக்கோம். பதினேழு வயசுக்கு உட்பட்ட மாணவ மாணவிகளுக்கு நடத்திட்டு இருக்கோம். இது நல்லபடியாக சப்போர்ட் பண்ண நம்ம வேளாங்கண்ணி ஸ்கூல், அதுக்கப்புறம் நம்ம வை பிரகாஷ் சார், அதுக்கப்புறம் டிஎஸ்பி சார் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பு இருந்தாங்க. நம்ம இதுக்கு மருத்துவர்கள், அதுக்கப்புறம் நம்ம லோக்கல் இன்ஸ்பெக்டர் எல்லாம் நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. காவல்துறை ரொம்ப சப்போர்ட் பண்ணுச்சு. ஆம்புலன்ஸ், அதுக்கப்புறம் மீடியா இவங்க ரொம்ப துணை உறுதுணையாக இருந்தாங்க. அது அபிஷியல்ஸ், அட்வைத் ஸ்கூல் அட்வைத் ஸ்கூலோட பிடி டீச்சர்ஸ் எங்க ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்து பசங்களோட அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்ட் ப்ரைஸஸாக பிரித்து எங்களுக்கு எடுத்து கொடுத்தாங்க. ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதே சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. மனமார்ந்த நன்றி.